நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் sathyan ramasamy.
வணக்கம்.
சமீபத்தில் அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி நிலவிட்டு இருந்துச்சு. அந்த சர்ச்சை பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்களும் நிறைய இடங்களில் பதில் கொடுத்தீங்க. இப்போது அடுத்த விஜய் யார் அப்படின்ற கேள்வியெல்லாம் இல்லாமல் அடுத்த sivakarthikeyan பாலாவா, கேபிஒய் பாலாவா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து பூம் ஆயிட்டு இருக்கு. வெற்றிமாறன் அவர்கள் பாராட்டுறாரு. ஒரு ஒரு நிகழ்ச்சி மேடையில் கல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தோட ப்ரொமோஷன் மேடையில் போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா, sivakarthikeyan அவர்கள் ஒரு காலேஜ் ஈவெண்ட் ஒன்றுத்துக்கு போகிறாரு சமீபத்தில். அங்கே ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஒவ்வொரு நற்பணி மன்றமும் ரசிகர் மன்றமும் ஒரு காலகட்டத்தில் அரசியல் பிரவேசம் நடக்கும். அந்த மாதிரி sivakarthikeyan அவர்களுடைய நற்பணி இயக்கம் கழகமாக மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அரசியலுக்கு வரப்போறாரா sivakarthikeyan? sathyan ramasamy இதை எப்படி பார்க்குறாரு?
நல்ல கேள்வி சார். ஸோ sivakarthikeyan அவர்களை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உழைப்பால் உயர்ந்தவர். அவருக்கு பார்த்திங்க அப்படின்னா யாருமே சப்போர்ட் இல்லை, அதுதான் உண்மை. சொந்த திறமை, சொந்த படைப்பு, அவரே ஒரு படைப்பாளி, அவரே வந்து தன்னைத்தானே எப்படி உயர்த்திக்கணும், தன்னைத்தானே எல்லார் முன்னாடியும் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சவர். ஒரு ஒரு யூனிவர்சிட்டி தான், ஆர்ட் யூனிவர்சிட்டி தான் இப்போ உள்ள கலைஞர்கள் மத்தியில், இப்போ உள்ள நடிகர்கள் மத்தியில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருக்கு தெரியாத எந்த ஆர்ட்டுமே கிடையாது. ஆல்மோஸ்ட் வந்து தனக்கு அதாவது கலை தெரிஞ்சாலும் அந்த கலை வந்து தன்னோடே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கும் வந்து அதை ஷேர் பண்ணுன்ற எண்ணம் கொண்டவர். இப்போ ஒரு விஜய் அவர்களுடைய படமாக இருக்கட்டும், அதுக்கு போய் பாட்டு பாடுறதா இருக்கட்டும், தான் ஒரு கேமியோ ரோலில் வந்தாலும் ஒரு கதை, கணான்ற படம் வந்து ஒரு கதை, அந்த கதை வந்து ஜெயிக்கணுன்றதுக்காண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவ்வளோ அழகாக அந்த படத்தை வந்து ஹிட் பண்ணி விட்டதாக இருக்கட்டும், அவருக்கு அது சுத்தமும் பொருந்தாத ரோல், ஆனாலும் அதை த பொறுத்து பொருந்துற அளவுக்கு மக்களை நம்ப வச்சு மக்களை வந்து ஏற்றுக்க வைக்கிறதெல்லாம் வந்து எல்லா நடிகர்களுக்குமான சாத்தியமான விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு தன்னை தானே வருத்தி கொண்டு உழைப்பால் முன்னுக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம முன்னாடி நிற்கிறாரு. ஸோ உழைப்புக்கு என்றைக்குமே தமிழர்கள் தமிழர்கள் தமிழக மக்கள் மரியாதை கொடுத்தவங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்திங்கன்னா உழைப்பினுடைய சின்னமாக பார்க்கப்பட்டார். ஸோ அதனால் கிடைத்த உயர்வு தான் இன்றைக்கி இன்றைக்கி அவர் வந்து ஆல்மோஸ்ட் இந்தியாவினுடைய மிகப்பெரிய நடிகராக மாற்றிருக்கு. ஏன்னு சொல்லப்போனால் உலகத்திலே அவருடைய ஏஜில் டியர் ஒன், அதாவது அவருடைய ஏஜில் இந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியை ஆள்ற அளவுக்கு யாருமே இல்லை அப்படின்றது தான் வந்து யாருக்கும் தெரியாத இல்லை அனைவரும் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை அது. ஸோ அந்த இடத்துக்கு தான் sivakarthikeyan நோக்கி பயணப்பட்டு இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் யார் அடுத்த சூப்பர் ஸ்டார், யார் அடுத்த ரஜினி, அடுத்த ரஜினியோட இடத்துக்கு அடுத்தது இவர் வந்துட்டார் அவர் வந்துட்டார்ன்ற பேச்சு போயிட்டு இருக்கு. சரி, அடுத்த டியர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு அடுத்த வர டியர் தான் அடுத்தது, அடுத்த தளபதி யார், அடுத்த சூர்யா யார் அப்படின்ற மாதிரி போகும் அப்படின்ற மாதிரி பார்த்தா இப்போ அப்படியே அங்கேருந்து சுவிட்ச் ஓவர் ஆகி நேராக அடுத்த sivakarthikeyan யாருன்ற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு இடத்த sivakarthikeyan அவர்கள் பிடிச்சிட்டார் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமான சாத்தியமான விஷயமே கிடையாது. அது ரொம்ப ஒரு பெருமையாக இருக்குது. எனக்கு ஏன் பெருமையாக இருக்குது அப்படின்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் ரசிகனாக, ஒரு சக சூப்பர் ஸ்டார் ரசிகனாக sivakarthikeyan அவர்கள் அடி அறியப்படுறாரு. எங்களுடைய ஒரு அண்ணனாக தான் நாங்கள் அவரை பார்க்குறோம். அப்படிங்கும் பொழுது அவர் இந்த இடத்துக்கு இவ்வளோ வேகமாக வந்துட்டார் அப்படின்றது வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஒரு சர்ப்ரைசிங்காகவும் ஒரு ரொம்ப ஒரு இனிமையாகவும் இருந்தது.
ஸோ அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது பேசுகிறது வந்து சாதாரண நாட்கள் இல்லை. இப்போ யாரோ ரோட்டில் போகிறவங்க ஒருத்தவங்க வந்து ஒரு ரிவ்யூ கேட்குறாங்க சொல்கிறாங்கன்னா அது வேறு, இல்லை ஒரு sivakarthikeyan ரசிகர்களோட ஒரு ரிவ்யூ கேட்குறாங்கன்னா அது வேறு. ஆனால் சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய டிரெக்டர் ஸ்டால்வாட்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு அட்லீஸ்ட் குறை குறைந்தபட்சம் கோலிவுட்டினுடைய மிகப்பெரிய டேரக்டர்கள் தான் அதை பற்றி பேசுகிறாங்க. திரு வெற்றிமாறன் அவர்கள் பேசுகிறாரு அண்ட் திரு லிங்குசாமி அவர்கள் பேசுகிறார். ஸோ அப்படிங்கும்போது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு பாலாவை குறிப்பிட்டு நீங்கள் அடுத்த sivakarthikeyan அவர்களுக்கு எல்லா உங்களுக்கான திறமைகள் உங்களுக்கான இடம் வந்து காத்துக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் ஒரு அடுத்த sivakarthikeyan அளவுக்கு யாருமே வந்து sivakarthikeyan அவர்கள் அடுத்த தளபதியாக நீங்கள் வருவீங்க அப்படின்னு யாருமே சொல்லலை. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேக்ட்ஸை பேசுவோமே, ஒரு ட்விட்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்விட்டரில் sivakarthikeyan அவருடைய ஃபாலோவர்ஸ் வந்து ஏறக்குறைய ரெண்டு மடங்கு விஜய் அவருடைய ஃபாலோவர்ஸனோட ரெண்டு மடங்கு, அஞ்சு புள்ளி அஞ்சோ என்னமோ தான் விஜய் அவர்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. sivakarthikeyan எட்டு சொச்சம் ஃபாலோவர்ஸ், எட்டு மில்லியன் சொச்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரீச்சாக இருக்கட்டும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சிது. அது என்னென்னா, திரு விஜய் அவர்கள் தான் வந்து இந்த ஃபேன்ஸை வந்து குரூப்பாக நிற்க வச்சு கீழே வந்து நிற்க வச்சு மேலே ஏறி செல்ஃபி எடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் செல்ஃபி வந்து புது ஃபார்மட் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை அது இல்லை, ஏற்கனவே sivakarthikeyan அவர்கள் தான் அதுக்கும் முன்னோடியாக இருந்திருக்காரு அப்படின்றது வந்து உண்மையிலே சர்ப்ரைசிங்காக இருந்து நான் இதுவரை அப்படி அவர் தான் அதை ஆரம்பிச்சிருப்பார். நான் அது உண்மையிலே விஜய் தான் ஆரம்பிச்சிருக்காரு, விஜய் அந்த ட்ரெண்டை உருவாக்கியிருக்கிறாரு. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து தான் ஏறக்குறைய அவருடைய வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீதம் பல விஷயங்களை வந்து அதை வந்து மாடிஃபை பண்ணி கொண்டு வந்திருக்காரு, காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. குட்டி ஸ்டோரியாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மேனரிசம் விஜய் அவர்கிட்ட இருக்கும். எல்லா வகையிலும் சொல்லட்டும், அவருடைய அரசியல் அறிவிப்புலேருந்து அவருடைய சினிமா என்ட்ரிலேருந்து சினிமாவில் அவர் மேலே வரும்பொழுது அவர் என்னென்ன பண்ணார் வச்சார் அப்படின்றது எல்லாமே அப்படியாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஃபாலோ பண்ண விஜய் அவர்கள் ஒரு இந்த செல்ஃபின்ற விஷயம் வந்து தன்னால் தானாக உருவாக்கிட்டார பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நானே நினச்சேன். பட் ஆனால் sivakarthikeyan அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய ஒரு ரசிகராகிய sivakarthikeyan அவர்கள் தான் இதற்கும் முன்னோடி அப்படின்றது வந்து உண்மையிலே எனக்கு வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான இன்ஃபர்மேஷனாக இருந்தது. என்னென்னா, வேலைக்காரன் வந்து ஹிட் ஆகுது. வேலைக்காரன் மிகப்பெரிய ஹிட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த மாதிரியான ஒரு படம் இல்லவே இல்லை. டிசம்பர் மாதம் அந்த படம். அந்த படம் முடித்து ஜனவரி மாதம் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எட்டாம் தேதி ஒரு செல்ஃபி. அந்த செல்ஃபி தான் வந்து ரசிகர்களை கீழே நிற்க வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா சீமராஜா கெட்டப்பில் இருப்பார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவருக்கு வந்து செப்டம்பர் மாதம் இருக்கும் ஏறக்குறைய சீமராஜா படம் வந்தது. அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கில் இருக்கும் பொழுது அந்த கெட்டப்பில் அவர் வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறார். கீழே அவருடைய ரசிகர்கள் ஏறக்குறைய படை கடல் மாதிரி நிற்கிறாங்க. அதுதான் முதல் செல்ஃபி. விஜய் அவர்களுடைய அந்த செல்ஃபி நீங்கள் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு இன்கம் டேக்ஸில் அவரை வந்து ரைடு பண்ணுறதுக்காக நெய்வேலியிலேருந்து அவரை கூப்பிட்டு போவாங்க. நெய்வேலியிலேருந்து கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு போயிட்டு நைட்டோட நைட்டாக கூப்பிட்டு போயிட்டு மறுபடியும் வந்து விடுவாங்க. மறுபடியும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் விடும் பொழுது அப்போ நெய்வேலியில் அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து ஆரவாரத்தோட தன்னுடைய த தலைவருக்கு என்னாச்சுன்னு தன்னுடைய தளபதிக்கு என்னாச்சுன்னு பார்க்க வருவாங்க. வரும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதத்துல தான் அந்த செல்ஃபி அமைஞ்சிருக்கு. ஸோ செல்ஃபிகளுக்கும் முன்னோடி sivakarthikeyan தான் இருந்திருக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து இப்போ இங்கே sivakarthikeyan வந்து ஒரு அடுத்த விஜயா அப்படின்னு நம்ம பார்க்குறத விட அவர் ஒரு அடுத்த ரஜினியான்னு பார்க்கணும் அப்படின்றதான் உண்மை. அடுத்த ரஜினியாக மாற போகிறாரா, அடுத்த சூப்பர் ஸ்டாராக வருவாரா sivakarthikeyan அப்படின்றது தான் இங்கே வந்து பார்க்கக்கூடிய பல பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ அதுதான். ஸோ அந்த இடத்துல sivakarthikeyan வந்து தளபதி விஜய் அவர்களுக்கும் நெருங்கிட்டார்.
இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு சமன் செஞ்சுட்டார் அப்படின்னு தான் பார்க்க போய். ஏன்னா அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ்ன்னு சொல்லி முகுந்த் வரதராஜனா, அதாவது மேஜர் முகுந்த் வரதராஜனா நடிக்கிறாரு அமரன் படத்தில். ஸோ அதுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு அவருடைய உடலமைப்பு மாற்றிருக்கிறாரு, அவருடைய கெட்டப், அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாத்தையுமே மாற்றிருக்கிறாரு. இந்த மெனக்கெடல்லாம் யாருமே அவங்க இந்த ஒரு இருபத்தி ஐந்து படங்களில் முப்பது படங்களுக்குள்ளே யாரும் அந்த அளவுக்கு பண்ணலைன்றதான் உண்மை. விஜய் விஜயனுடைய கேடரில் இருக்கிறவங்க யாருமே. ஸோ அப்படிங்கும் பொழுது இவ்வளோ மெனக்கெட்டு இப்போ வராரு அப்படின்ற போது அந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பையும் வந்து பெருசாக ஆக்கியிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்து எப்படி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி விஜய் அவர்கள் கொடுத்த அந்த கேப்பை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விஜய் sivakarthikeyan அவர்கள் நிரப்பிட்டாரோ அப்படின்னு தான் தோண வைக்குது. ஸோ sivakarthikeyan அவர்கள் வந்து அடுத்த ரஜினி யாருன்னு கேட்க கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு இடத்துல அடுத்த sivakarthikeyan யாரு யாருன்னு கேட்க வேண்டிய இடம் வந்து அவருக்கான சரியான கேள்வி தான். அவர் அதுக்கு முழுமையாக தகுதியானவர் தான் பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் அரசியல், அவருடைய அரசியல் நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. அந்த இந்த அனந்தரா ஃபெஸ்டிவல் நடந்தது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில். அந்த காலேஜில் அந்த ஃபெஸ்டிவல் நடக்குது. அந்த ஃபெஸ்டிவலில் மைனா அவங்க தான் ஆங்கராக இருக்கிறாங்க, நந்தினி அவர்கள். அவங்க ஆங்கராக ஆங்கராக இருக்கும்பொழுது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய நற்பணி இயக்கம் வந்து என்னைக்கு கழகமாக மாறும் மாறுமா அப்படின்னு கேட்குறாங்க.
இப்ப நற்பணி மன்றம் இப்ப நற்பணி மன்றமாவே இருந்தா ஓகேவா? இல்ல ஒருவேளை ஃபியூச்சர்ல கழகமா மாறினா நல்லா இருக்குமா?
இல்லை, அது எப்போவுமே நற்பணி இயக்கமாக தான் இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசையும் கூட. நமக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் அவங்க சேவ் பண்ண மணியோ இல்லை அவங்க பேரண்ட்ஸோட கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசோ அதில் வந்து படம் பார்க்குறாங்க. அதுலலாம் நமக்கு சம்பளம் கிடைக்குது. ஸோ அதில் கிடைக்கிற காசில் கொஞ்சத்தை ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படின்றத நம்மளால் முடிஞ்சது செய்யணுன்றதான், அதை கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக பண்ணணுன்றதுக்காக தான் இந்த நற்பணி இயக்கம் இருக்குது. அதை பண்ணிகிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. ஸோ அது சம்மந்தமாக தான் அந்த மீட்டிங். அது அப்படியே இருக்கட்டும். அது வந்து எனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது அது.
ஓகேண்ணா.
ஸோ இந்த கேள்வி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னும் அது அது நீங்கள் அதுக்கு முன்னாடி யாரு யார்கிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா கேட்கப்படலை, அதுதான் உண்மை. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் வந்து முழு முழு நேர அரசியல்வாதியாகவும் நடிகராகவும் தான் இருந்தார். ஸோ அவர்கிட்ட போய்ட்டு நீங்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிங்களா வைக்கிங்க வைப்பீங்களான்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை இருந்ததில்லை. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களிடம் இந்த கேள்வி வைக்கப்பட்டது, என்னைக்கு உங்களுடைய அரசியல் கட்சி உருவாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய இருபத்தி ஐந்து வருடங்களாக முப்பது வருடங்களாக இந்த கேள்வி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ ஏறக்குறைய ஒரு பத்து வருடங்களாக விஜய் அவரிடம் வைக்கப்பட்ட கேள்வி, அவரும் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த கேள்வி வந்து இப்போவே, அதாவது முற்றிலுமாக முப்பது படங்கள் முடிக்காத நேரத்தில் இந்த நேரத்திலே திரு sivakarthikeyan அவர்கள்ட்ட இந்த கேள்வி வைக்கிறதுன்றது அவருக்கான நேரமாக இது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, என்னதான் நடக்குது, அதை பற்றி அவர் எப்படி தான் முடிவு எடுத்துகிட்டு இருக்காரு, அதுக்கு அவர் கொடுத்த பதில் வந்து ரொம்ப லாவகமாக அழகாக வந்து அந்த பதிலை கொடு கொடுத்துட்டு கடந்து போகிறாரு. ஸோ அதுதான் அவருடைய நேர்த்தி. அதில் வந்து நான் உண்மையிலே வந்து தலைவர் அவர்கள் பல நேரத்தில், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பல நேரத்தில் இந்த கேள்வி வந்து அழகாக வந்து பைபாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அதை மாதிரி அழகாக பைபாஸ் பண்ணார். இந்த இயக்கம் வந்து நற்பணி செய்கிறதுக்காகன்னு தொடங்கின இயக்கம். அந்த இயக்கம் வந்து பலதரப்பட்ட நேரங்களில் பல இடங்களில் sivakarthikeyan நற்பணி இயக்கம்ன்ற பேரில் பால், முட்டை, நிறைய விஷயங்கள், அதே மாதிரி பன்னு முட்டையும் கொடுக்குற அளவு அதில் ஆரம்பித்து இன்னும் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தையல் மிஷின், அதாவது ஊனமுற்றவர்களுக்கு நடை நடைவண்டி, இப்படி பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எஸ்கேஎஃப்சின்ற அவங்களுடைய அனைத்து இந்திய sivakarthikeyan நற்பணி இயக்கம் சொல்லி ஒரு ஒரு ஹேண்டிலே இருக்குது ட்விட்டரில். அதில் போய் பார்த்துட்டிங்கன்னா டெய்லி வந்து எனக்கு தெரிய பத்துக்கும் மேலே அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, யாருக்கு எங்கே நற்பணி பண்ணுறாங்கன்ற விஷயம். ஸோ அது வந்து இந்த நேரத்தில் இந்த விஷ வயசுலேயே அவர் பண்ணணும். அவர் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ தான் பீக்குக்கு வரப்போகிறாரு, இப்போவே அவர் பண்ணணுன்ற தேவை அவருக்கு இல்லை. அதுக்கு அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இவங்க எல்லாரும் அதாவது என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய ரசிகர்களுடைய வீடுகள்லேருந்து அதே நேரத்தில் தமிழக மக்கள் அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து எனக்காக வந்து என்னையை பார்க்கணுன்றதுக்காக தேட்டர் வந்து ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க, அதில் பாதியாவது அவங்களுக்கு நான் திருப்பி பண்ணணுன்றது என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி அழகாக பதில் சொல்கிறாரு. ஸோ இது ஒரு நற்பணி இயக்கமாக தான் தொடரணுன்றது என்னுடைய ஆசை. இது நற்பணி இயக்கமாக இருக்கிற வரைக்கும் தான் எனக்கும் நல்லது அவங்களுக்கும் நல்லதுன்றது தெளிவாக பதிவு பண்ணுறாரு. என்ன இருந்தாலும் இந்த பேச்சு, அதாவது இந்த கேள்வி ஒரு மனிதன் மேலே வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அவனை வந்து அரசியலுக்கு தள்ளுனது தான் இது வரைக்கும் தமிழக அரசியலின் வரலாறு, இன்னும் சொல்லப்போனால் இந்திய அரசியலின் வரலாறு. இதற்கு யாருமே வந்து அப்பாற்பட்டவர்கள் இல்லை. நீங்கள் அமிதாப் பச்சன் எடுத்துக்கோங்க, இப்போ உள்ள கமலஹாசன் எடுத்துக்கோங்க, விஜயகாந்த் எடுத்துக்கோங்க, சரத்குமார் எடுத்துக்கோங்க, ஏன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எடுத்துக்கோங்க, அவர் மட்டும்தான் இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தும் அந்த எதிர்பார்ப்பும் தனக்கான படையை வச்சுக்கிட்டும் வேண்டான்னு அது துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு போனவர். மற்ற எல்லாருமே உள்ளே வந்து தான் வரலாறு. சிவகார்த்திகேயனும் வருவார் அப்படின்றது தான் வந்து காலத்தின் கட்டாயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு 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 ஏன் சொல்லப்போனால் உதயநிதி அவர்களுக்கே ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கு அவரோட கரிஷ்மா இருக்கும், அவருடைய சாம் இருக்குன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சார், அதாவது sivakarthikeyan அவர்களும் அரசியலுக்கு வரணுமா, எல்லா நடிகர்களும் அரசியலுக்கு வராங்க வராங்க அப்படின்றது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இவரும் அரசியலுக்கு வரணுமா அப்படின்னா எந்த பின்பலமும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பினால் மேலே வந்து ஒரு கஷ்டம் தெரியும், மக்கள் கூட மக்களாக இன்றைக்கி வந்து அவரால் பயணிக்க முடியும். அவர் ஒரு கூட்டம் போடுறாரு, அதாவது த தமிழ்நாடினுடைய சிவகார்த்திகை sivakarthikeyan நற்பணி இயக்கம் அங்கே உள்ள செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் கூடுறாங்க. கூட்டத்தில் ராஜா மாதிரி நடுவில் நிற்கிறார். அப்படி ஒரு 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 ப்ரெசன்ஸு எனக்கு தெரிய அவருடைய படங்களில் இருக்கும் பார்த்துருக்கிறேன், வேற எந்த நடிகருக்கும் அவருடைய படங்களில் கிடையாது. அப்படியான ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது. அந்த பாகுபலியில் அவர் நடந்து வரும்பொழுது, அந்த வார் சீக்வன்ஸ் நடந்து வரும்போது அவர் மேலே எல்லாரும் கை வைப்பாங்களே பிரபாஸ் மேலே, அந்த மாதிரி ஏறக்குறைய அவர் நடந்து வரும்பொழுது அவருடைய ரசிகர்கள்லாம் அவர் மேலே கை வைக்கிறாங்க. ரசிகர்களை நம்பி தான் அவர் இருக்கிறன்றதை தெள்ள தெளிவாக மக்கள்கிட்ட இன்றைக்கி சொல்லிக்கிட்டே இருக்கிறார், ரசிகர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய உழைப்பினால மேலே வந்து யாரும் தூக்கி விட்டு மேலே வந்தவங்க இல்லை, ஈஸியாக மேலே வந்தவங்க இல்லை. அவருக்கு எதுவுமே ஈஸியாக கிடைக்கல, அழுகை கண்ணீர். இன்னும் சொல்லப்போனால் சொந்தமாக ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு தன்னுடைய பண படங்களை தானே வந்து உருவாக்கணும், அந்த கஷ்டத்தையும் தானே ஏற்றுக்கிறேன், அதில் வந்து நஷ்டம் லாபத்தையும் தானே பார்த்துக்கிறேன்னு இறங்கி வேலை செய்கிறார். இன்னைக்கு உள்ள ஒரு விஜய் அவர்களோ அதெல்லாம் அவங்க ஒரு ஒரு கண்மூடி ஒரு என்ன சொல்கிறது ஒரு இலைமறை காயாக தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் கம்பெனின்ற பேரில் யாரு கையிலையோ பணத்தை கொடுத்துட்டு அப்படி தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சொந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நஷ்டமோ லாபமோ நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுற பண்ண கமலஹாசன் போன்றவர்களே ஆசைப்படுறாங்க. அப்படிங்கும் பொழுது அவர் வந்து உண்மையிலே உழைத்து மேலே வந்து ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து மக்களை பற்றி தெரியும், மக்களுக்கு நடுவில் வாழ்ந்தவங்க, இந்த மக்களுக்கு கையை கொடுத்துட்டு கையை கழுவுறது, தட்டி விடுறது, இங்கே போ அங்கே போன்னு சொல்கிறதெல்லாம் அவங்கள்ட்ட இருக்காது. ஸோ அவங்கள போன்றவங்களாம் வரணும் அப்படின்றது வந்து உண்மையிலே வந்து எங்களை போன்றவரோட ஆசை. நான் எதுக்கு என்னுடைய போன்ற அவருடைய ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, ஒரு மிகப்பெரிய படை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பின்னாடி இருந்தது. ஸோ நாங்களும் எல்லாமே அதில் இருந்தோம். ஆனால் காலத்தின் கட்டாயம் இன்றைக்கி எங்களால் அரசியலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அப்போ நல்லவரை தேடி நாங்கள் போயிட்டு இருக்கோம். நல்லவர்களை தேடி போகும்பொழுது அடுத்த நமக்கு தெரிஞ்ச நம்மள ஒருத்தன் மேலே வரேன் அப்படின்னு பார்க்கும்பொழுது sivakarthikeyan போன்றவர்களாம் அரசியலுக்கு வந்தால் எங்களுடைய முழு ஆதரவு அவர்கிட்ட இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் அவருடைய படங்கள் அவருடைய படங்கள் பார்த்திங்கன்னா இப்போவே அதுக்கான மவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆந்திராவில் கொடியட்டி பறந்துக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ அவருக்கு உண்டான அந்த ரீச் வந்து மிகப்பெரிய ரீச். இது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் சார்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய எல்லா தியேட்டர்கள் சங்கத்தினுடைய உரிமையாளராக, சாரி தியேட்டர்கள் சங்கத்தினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் ஒரு தலைவராகவும் இருந்தவர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்லேருந்து அவர் கீழே வந்துட்டார். அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, எஸ்கேனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது SK வந்து ஏறக்குறைய இன்னைக்கு சிவா இன்னைக்கு சூர்யா அவர்களுடைய வளர்ச்சி என்னவோ அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து மற்ற டியர் ஆக்டர்ஸ் சூர்யா அவருடைய காலகட்டங்களில் வந்த மற்ற டியர் ஆக்டர்ஸினுடைய வளர்ச்சி என்னவோ அந்த அளவுக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவரே வந்து பெருமைப்படுற அளவுக்கு, அவரே வந்து சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி sivakarthikeyan அவருடைய வளர்ச்சி இருக்குது அப்படின்றது வந்து எந்த வகையிலையும் வந்து யாரும் மறுக்க முடியாது. சொல்லப்போனால் விஜய் அவர்களே ஒரு இடத்துல வந்து அக்னாலேஜ் பண்ணுறாரு என்னன்னா, எல்லா குழந்தைகளையும் sivakarthikeyan அவர்கள் பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு இடத்துல அக்னாலேஜ் பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து ஏன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்தது உண்மையிலே பொய் சொல்லக்கூடாது, நம்ம சூப்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்தது விஜய் அவர்கள் தான் குழந்தைகளையும் தாய்மார்களையும் அட்ராக்ட் பண்ண ஒரு நடிகராக தெரிகிறாரு. ஸோ அதை வந்து அப்படியே sivakarthikeyan டேக் ஓவர் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு இடத்துல அக்னாலேஜ் பண்ணும்பொழுது சினிமாவில் என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து sivakarthikeyan தெல்ல தெளிவாக அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காருன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பிரின்ஸ் sivakarthikeyan இன்னும் சொல்லணும், கொஞ்ச நாளில் கிங் சிவகார்த்திகேயனாக மாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நன்றி.